நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வந்து, அதாவது இப்போ ஒரு வாகனம் போயிட்டு இருக்கு, அதாவது தளபதியோட அந்த தேர்தல் பிரச்சார வாகனம் போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த வாகனத்துல ஒரு ரெண்டு பேர் வந்து கீழே விழக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா நிக்காம அந்த வாகனம் போகுது அப்படின்னாக்கா ஹிட் அண்ட் ரன் கேஸ் போட்டீங்களா அந்த வாகனத்து மேல, அந்த வாகனத்தை சீஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாரு. ஆனா காவல்துறை தரப்புல அதுக்கு எதுவுமே பதில் சொல்லப்படலை. அதுக்கு தவெக தரப்புலையும் எதுவும் சொல்லலை. ஏன்னா இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது காவல்துறை தான். ஏன் ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடல, எதனால அந்த இடத்துல அந்த விட்டீங்க, அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத காவல்துறை தரப்புல தான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூட்டோட சூடா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹிட் அண்ட் ரன் கேஸ் போட்டு அந்த வாகனத்தை பறிமுதல் பண்றதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு வருது. ஆக்சுவலா தவெக தரப்புல இருந்து ஒரு மூணு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. என்ன கோரிக்கைனாக்கா, நாங்க கேட்ட இடம் வேற, இவங்க கொடுத்த இடம் வேற, இந்த இடம் வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் கூட்டம் போடுறதுக்கு தகுதியே இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த வருஷம் ஜனவரி மாசம் வந்து அதிமுகவுக்கு எழுதி கொடுத்தாங்க. இந்த காவல்துறை கொடுத்துருக்காங்க, இந்த இடம் வந்து கூட்டம் நடத்துறதுக்கு தகுதியான இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் எங்களுக்கு எதனால இதை கொடுத்தாங்க, இதுக்கு அரசு தரப்புல என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒன்றும் பெருசா வந்து நீதியரசர் பதில் சொல்லலை. அதை பத்தி காதுல கூட வாங்கினாரா அப்படின்னு தெரியல. இதுல வந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும், எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சஸ்பீஷியஸா தெரியுது எங்களுக்கு, ஸோ சிபிஐ கிட்ட போனாக்கா கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கும் திரு செந்தில்குமார் அவர்கள் என்ன சொன்னார், சிபிஐ எல்லாம் கொடுக்க முடியாது, ஆல்ரெடி அருணா ஜெகதீசன் அப்படின்றவங்க தனிக்குழு அமைச்சு அவங்க வந்து இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்துல நம்ம சிபிஐக்கு போட்டோம் அப்படின்னாக்கா சரி வராது, அப்போ அவங்கள நம்ம அவமதிச்ச மாதிரி ஆகும், அவங்க என்ன கொடுக்குறாங்கன்றதை பார்ப்போம், அதுக்கு மேல உங்களுக்கு மேல்முறையீடு வேணும்னாக்கா அப்போ நம்ம சிபிஐக்கு பார்க்கலாமா என்னன்றது பின்னாடி பார்க்கலாம், இப்போதைக்கு சிபிஐ கொடுக்க முடியாது. ஸோ சிபிஐக்கு நோ சொல்லிட்டாங்க. நம்ம கேட்ட ஏன் இந்த இடத்த கொடுத்தாங்க, நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல அப்படின்னு கேட்டதையும் பெருசாக காதுல வாங்கல, அதுக்கும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. மூணாவது, நம்ம பெயில் கேட்டு போனோம். ஆக்சுவலாக அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் சிடிஆர் நிர்மல்குமாருக்கும் பெயில் கேட்டு போனோம், அந்த பெயிலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல மட்டும் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உடன்பாடு இல்லை. ஆக்சுவலாக என்னன்னா, கொலை பண்றவன், கொள்ளை அடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கூட ஈஸியாக பெயில் கிடைச்சிருது. ஆனால் ஒரு கூட்டம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் யாரால இறந்து போனாங்க, என்ன காரணம், செருப்பு வீசப்பட்டிருக்கு, அன்வான்டா ஆம்புலன்ஸ் உள்ள வரப்பட்டிருக்கு, ஸோ இந்த மாதிரி பல மர்மமான விஷயங்கள், கரண்ட் யார் கட் பண்ணது, அதாவது கரண்ட்டை கட் பண்ணதை கேட்கல, ஜென்ரேட்டர் யாருங்க ஒயரை கட் பண்ணது அப்படின்னு நம்ம பல கேள்விகள் நம்ம எழுப்புறோம். இது எதுக்குமே பதில் சொல்லாம கத்தியால கிழிச்சிருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நம்ம பார்க்குறோம். அதாவது பொதுமக்களே பேசுறாங்க இல்லையா, இந்த மாதிரி யாரோ தெரியல பிளேடோ கத்தியை வச்சு கிழிச்சிருக்காங்க அங்கங்க எங்களை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் காலில் வச்சு மெரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க வாண்டடா. ஸோ இதெல்லாம் வந்து தற்செயலா நடந்ததா இல்லை வாண்டடா, இது எதுவுமே முடிவாகல. ஆனா அதுக்குள்ள பெயில் கேட்கும் போது கொடுக்க முடியாது அப்படின்றீங்கன்னா இது உண்மையிலேயே அண்ணன் ஆனந்த் அவர்களும் சிடிஆர் அவர்களும் இறங்கியா இந்த கொலையை பண்ணாருன்னு முடிவு பண்ணீங்க, எனக்கு புரியல. இதுக்கு நீங்க பெயில் கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல அப்படின்னு அந்த ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு உடன்பாடு இல்லை உண்மையிலேயே. இறுதி